உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்க நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உண்மையாலுமே உங்கள் மனசை ரொம்ப கலங்க வச்சிரும். அதாவது எப்பவுமே நமக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல பெண்ணை கட்டி தரணும். அதாவது நம்ம வாய் வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல பெண்ணை கட்டி கொடுக்கணும், பெண்ணை எடுக்கணும்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி உள்ள இடத்துல பெண்ணை கட்டி கொடுத்தாலோ இல்லை பெண்ணை எடுத்தாலோ நமக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு அந்த மரியாதையை மட்டுமே எதிர்பார்த்து சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஒரு பெண்ணுக்கு ஒரு பணக்கார இடத்துல மாப்பிள்ளை கிடச்சிருக்காரு. அவங்களும் ஆரம்பத்தில் வேணான்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உங்கள் பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி அந்த மாப்பிள்ளை ஒத்த காலில் நின்றுருக்காரு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, நீங்கள் வசதி வாய்ப்பு அதிகமாக உள்ளவங்க. அப்படி இருக்கும் பொழுது எதுக்காக என் பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லும் பொழுது அந்த மாப்பிள்ளை வந்து இல்லைங்க, உங்கள் பொண்ணு ரொம்ப நல்லவங்க, அவங்க அழகுல மட்டும் நான் மயங்க கிடையாது, அவங்க மனசுலையும் நான் மயங்கிட்டேன், அதனால் என் நான் கல்யாணம் பண்ணனா உங்கள் பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி ஒத்த கால் நின்று ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணையும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு தன்னுடைய மகளுக்கு சீர் கொண்டு போகணும்னு சொல்லி தீபாவளி சீர், பொங்கல் சீரை தவறாமல் கொண்டு போவார் அந்த அப்பா. அதன் பிறகு அந்த அப்பாவுக்கு நடந்த அசிங்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே உங்கள் மனசு ரொம்ப வேதனைப்பட்டுரும். இதுக்காகத்தான் நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி இடத்துல பெண்ணை கொடுக்கணும், பெண்ணை எடுக்கணும்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி நீங்களும் ஒரு செகண்ட் யோசனை பண்ணுவீங்க. சரி வாங்க, அந்த அப்பாவி அப்பாவோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம்.
தலையில் ஒரு சின்ன மூட்டையும் இரண்டு கைகளிலும் இரண்டு பெரிய கட்டைப்பைகளையும் தூக்கி கொண்டு நடக்க முடியாமல் நடந்து வந்தார் குப்புசாமி. என்ன பெரியவரை, எங்க போகணும், ஆட்டோ வேணுமா என்று ஒரு ஆட்டோ டிரைவர் கேட்கிறார். அப்பா என்று பெருமிச்சு விட்டபடி நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்துக் கொண்டே திரும்பி பார்த்தவர், இல்லப்பா வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தன் நடையை தொடர்ந்தார். என்னங்கய்யா இந்த வேகாத வெயில்ல இப்படி ரெண்டு கையிலையும் பைய தூக்கிக்கிட்டு நடந்து போறீங்க, வாங்கய்யா ஆட்டோல போகலாம் என்று ஆட்டோ டிரைவர் மீண்டும் கூப்பிட்டார். அந்த பெரியவருக்கு டயர்டு அதிகமா இருக்கு, ஆனா ஆட்டோல போகணும்னு சொல்லி மனசு சொல்லுது, ஆனா பையில காசு இல்லை. அந்த பெரியவர் மிகுந்த தயக்கத்துடன், இல்லப்பா ஆட்டோ வேணும் தான் என்று தயங்கிக் கொண்டே, சரிப்பா பத்மா தேட்டர் வரையும் போகணும், எவ்வளவு கேட்பீங்க என்று கேட்டு முடித்தார். அட பத்மா தேட்டர் பக்கமா, எங்க வீடு அங்கதான் பெரியவர் இருக்கு, நான் சாப்பிட தான் போயிட்டு இருக்கேன், வேணும்னா வாங்க அங்க உங்களை இறக்கி விட்டுறேன் என்று ஆட்டோ டிரைவர் சொன்னார். அந்த பெரியவர் ஆச்சரியமாக, அதை எப்படிப்பா நீ சும்மாவா கூட்டிட்டு போவ என்று சொல்ல, சும்மா இல்ல பெரியவரை, உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுங்க போதும் என்று சொல்லியபடியே அவரது தலைச்சுமையை இறக்கி ஆட்டோவில் வைத்துவிட்டு கையில் இருந்த பைகளையும் வாங்கி உள்ளே வைத்தார் அந்த நல்ல மனிதர். அந்த பெரியவரை ஆட்டோக்குள் ஏற்றிக்கொண்டார் அந்த ஆட்டோ டிரைவர். என்ன பெரியவரை, மக வீட்டுக்கு போறீங்களோ என்று கேட்க, ஆமாம் தம்பி, இங்க பத்மா தேட்டர் பக்கம் முத்தையா தெருவில் தான் என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன், கல்யாணமாகி ஏழு மாசம் ஆகுதுப்பா, இப்பதான் மாசமா இருக்கா என்று தன் மகளை பற்றி சொல்லும் பொழுது அந்த பெரியவரின் கண்கள் சந்தோஷத்தில் கண்ணீரை விட்டது. தன் கண்களில் வழியும் சந்தோஷ கண்ணீரை தோளில் கிடந்த துண்டை எடுத்து முகத்தை துடைத்துக் கொண்டார். என்ன பெரியவரை கண் கலங்குறீங்க, மக மாசமாயிட்டான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறீங்க போல என்று அந்த ஆட்டோ டிரைவரும் தன் பங்கிற்கு சந்தோஷப்பட்டு கொண்டார். ஒத்த பிள்ளையா பெத்து வளர்த்தம்பா, அவ பத்து வயசு இருக்கும் பொழுதே என் பொஞ்சாதி போய் சேர்ந்துட்டா, தாயில்லா பிள்ளை, கூலி வேலைக்கு போனாலும் நான் தாய்க்கு தாயா இருந்து அவளை நல்லபடியா வளர்த்தேன், அவளும் சொக்க தங்கமா தான் இருப்பா, தொட்டு கண்ணில் ஒத்திக்கலாம், அப்படி ஒரு பேரழகு. அவ அழகுக்கும் குணத்துக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலமா ஒரு சம்பந்தம் வந்துச்சுப்பா. மாப்பிள்ளை இவளை எங்கேயோ கோயில்ல வச்சு பார்த்திருப்பார் போல, மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான், அதனால என் பொண்ணை வந்து பெண் கேட்டாங்க.
ஒரு ஏணி இல்லப்பா, நூறு ஏணி வச்சா கூட அவங்கள எட்ட முடியாது. நான் இவ்வளவு பெரிய சம்பந்தம் வேணாம்னு நினைச்சேன். ஆனா மாப்பிள்ளைக்கு இவளை ரொம்ப பிடிச்சு போனதால கட்டுனா என் பொண்ணை தான் கட்டுவான்னு சொல்லி அவங்க வீட்டுல பிடிவாதமா சொல்லிட்டாராம். அதனால மாப்பிள்ளை வீட்டுல வந்து ரொம்ப விரும்பி கேட்டாங்க. சரி நல்ல இடம் தானே தேடி வருதுன்னு சொல்லி நினைச்சு நானும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுப்பா. இப்போ சித்திரை மாசம் பிறந்துடுச்சு இல்லையாப்பா? எங்க ஊர்லாம் சித்திரை மாசம் பிறந்துச்சுன்னா புதுசா கல்யாணமான பிள்ளைக்கு அவல் வெல்லம், கருப்பட்டி தேங்காய், அரிசி பருப்பு எல்லாம் சீராக கொடுக்கணும். அதான் என் பொண்ணுக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பையை திறந்து அதிலிருந்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணீரை மடமடம் என்று குடித்தார் அந்த பெரியவர். இதோ இந்த மூட்டையில காய்கறியும் பழங்களும் இருக்கு. இதெல்லாம் எங்க வீட்டிலேயே விளைஞ்சதுப்பா. என் மவ அங்க இருக்கும் பொழுது எங்க வீட்டு பின்னாடி ஒரு தோட்டத்தை செஞ்சா. அந்த தோட்டத்துல விளைஞ்சது தான்ப்பா இதெல்லாம். இந்த முருங்கை, வாழை, கருவேப்பிலை, புடலங்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், தக்காளின்னு சொல்லி எல்லாமே என் புள்ள வச்ச செடியிலிருந்து முளைஞ்சுது. அதனால அதிலிருந்து என் புள்ளைக்கு பறிச்சு கொண்டு போயிட்டு இருக்கேன் என்று சொன்னார் அந்த பெரியவர். இதோ இந்த கட்டப்பையில என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் புதுசா துணிமணி எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் தன்னுடைய கதையை சொல்லிட்டே வரும் பொழுது பத்மா தேட்டரையும் வந்துருச்சு. பத்மா தேட்டர் வரவும் அந்த ஆட்டோ டிரைவரும், ஐயா நீங்க சொன்ன இடம் வந்தாச்சு, உங்க பொண்ணு வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதோ அந்த நாலாவது இருப்பா, அங்க போய் நிறுத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆட்டோவும் அங்க போய் நிக்குதுங்க. அடுத்ததா அந்த ஆட்டோவை விட்டு இறங்கின அந்த பெரியவர், தம்பி எவ்வளவு ஆச்சு என்று சொல்லுபடியே நடுங்கும் கரங்களால் தனது வேட்டியில் கட்டியிருந்த முடிச்சை அவிழ்த்து அதிலிருந்த ஒரு கவரை மெதுவாக திறந்து ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து அந்த ஆட்டோ டிரைவரிடம் நீட்டினார். ஆனால் அந்த ஆட்டோ டிரைவரோ, ஐயா நான் உங்களுக்காக இங்க வரலையா, நான் என் வீடு இங்கே தான் இருக்கு, அப்படியே போற வழியில உங்களை இறக்கி விட்டுலான்னு சொல்லி தான் வந்தேன். என்னமோ தெரியலையா, உங்களை மற்ற சவாரிகளை போல பார்க்க முடியல. நானும் ரெண்டு தங்கச்சிக்கு அண்ணன் தான்யா. காசு பணம் இல்லாத வீட்டுல இருந்து பொம்பளை பிள்ளைக்கு சீர் செய்யறது எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி நல்லா தெரியும். உங்க பொண்ணை என்னுடைய மூணாவது தங்கச்சியா நினைச்சுக்கிறேன்யா, காசை உள்ள வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ டிரைவர் காசை வாங்காம சென்று விட்டார். இப்படியும் சில மனுஷங்க இருப்பாங்களா என்று அந்த ஆட்டோ டிரைவரை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டார் அந்த பெரியவர். அடுத்த சில நிமிடங்களில் அடடே சம்மந்தி ஐயாவா, வாங்க வாங்க என்று குரல் கேட்க திரும்பி பார்த்தார் அந்த பெரியவர். சம்மந்தி வீட்டில் வேலை பார்க்கும் மல்லிகா தோட்டத்தை பெருக்கிக் கொண்டிருந்தவள் கைகளை சேலையில் துடைத்தவாறே ஓடி வந்து வரவேற்றாள். ஆமாமா, நல்லா இருக்கியா தாயி? பெரியவர் அவளை நலம் விசாரிக்க, நல்லா இருக்கேன்யா, நீங்க சுகமா இருக்கீங்களா? வாங்க வாங்க, சின்னம்மாவும் ஐயாவும் வெளியே போயிருக்காங்க, பெரிய ஐயா தோட்டத்துக்கு போயிருக்காரு, பெரியம்மா உள்ளதான் இருக்காங்க என்று அவள் அவசரமாக அவளது கையிலிருந்து பைகளை வாங்கி கொண்டு உள்ளே அழைத்து சென்றாள். சத்தம் கேட்டு வெளியே வந்தாள் சம்மந்தி அம்மா. இரண்டு கைகளிலும் நான்கு வளையல்களும், கழுத்தில் இரட்டை வட சங்கிலியும், இரண்டு மூக்கிலும் கல் வைத்த மூக்குத்தியும் போட்டு நடிகை காந்திமதியை நினைவுபடுத்தும் தோற்றத்தில் அவர் அங்கிருந்து வந்தார். சம்மந்தி அம்மாவை பார்த்தவுடன் இந்த பெரியவர், வணக்கம் சம்மந்தி அம்மா, நல்லா இருக்கீங்களா? கையெடுத்து கும்பிட்டு கொண்டே கேட்டார் அந்த பெரியவர். ஓஹோ, நீங்களா? இந்த மல்லிகா சத்தத்தை கேட்டதும் என்னடா இது, இந்த மொட்டை மத்தியான நேரத்துல எந்த விருந்தாளி வந்திருக்கான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே வந்தேன் என்று அந்த சம்மந்தி அம்மா சொன்னதும் அவர் சொல்லும் தோரணையே ஏன் இந்த நேரத்துக்கு வந்திருக்க என்று கேட்பது போல் இருந்தது அந்த பெரியவருக்கு. இல்லைங்க சம்மந்தி அம்மா, புள்ள நல்ல விஷயம் சொல்லி போன் போட்டா, போன வாரம் ஃபுல்லா எனக்கு உடம்புக்கு முடியல, அதான் உடனே வர முடியல. ஆனா என் மனசு பூரா இங்கே தான் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ரெண்டு ஊசி போட்ட பிறகுதான் தலையே தூக்க முடிஞ்சது. இன்னைக்கு கொஞ்சம் எந்திரிச்சிட்டேன், அதான் புள்ளைய பார்த்துட்டு அப்படியே சித்திரை திருவிழாவுக்கு அவலும் பொரியும் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் என்று சொன்னார் அந்த பெரியவர். புள்ளையும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்காங்களாமா, சம்மந்தி ஐயா நல்லா இருக்காரா என்று மூச்சு விடாமல் பேசி எல்லாத்தையும் நல்லா விசாரித்தார் அந்த பெரியவர். ஆ ஆ எல்லாம் நல்லா இருக்கும், உங்க மவளுக்கு என்ன குறைச்ச, பேருக்கு ஏற்ற மாதிரி நீங்க ராசாத்தி மாதிரி தான் வாழ்றா. என் புள்ள அவனை தாங்கு தாங்குன்னு தாங்குறான். உங்க மவளை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆமா, இது என்ன மூட்டை? இதான் சித்திர சீரா? குரலில் ஒரு நக்கலும் நையாண்டியுமா கேட்டா அந்த அம்மா. அந்த பெரியவரோ, ஆமாம்மா, இதுல அவலு, வெல்லம், அரிசி, பருப்பு, தேங்காய் எல்லாம் இருக்கு. இந்த மூட்டையில எங்க வீட்டுல விளைஞ்ச காய்கறிகள் இருக்கு. எந்த உரமும் போடாததுமா, உடம்புக்கு நல்லது, ரொம்ப சத்தா இருக்கும். இந்த பையில பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் புது துணிமணி இருக்குமா. அப்புறம் இதோ இந்த பையில என் பொண்ணு ராசாத்திக்கு பிடிக்குமான்னு சொல்லி பணியாரத்தை நானே சுட்டு கொண்டு வந்தேன். என் கையால சுட்டா என் மவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். மாப்பிள்ளைக்கு சீடன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ராசாத்தி சொல்லிச்சு. அதான் அதை மட்டும் எங்க அக்கா கிட்ட சொல்லி வீட்டிலேயே போட சொல்லி கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு சீடை செய்ய தெரியாதுமா என்று வெள்ளந்தியாக சொன்னார் அந்த பெரியவர். ம், அப்படியா, சரி சரி இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. உங்க பொண்ணு வந்து அவளை எடுத்து பார்க்கட்டும், அவளுக்கு வந்த சீரை என்று சொல்லிவிட்டு மல்லிகாவின் பக்கம் திரும்பியவர், அடியே மல்லிகா, பார்த்தியாடி இந்த கோடீஸ்வரி வீட்டுக்கு வந்த சீரை? பணக்கார வீட்டு வாரிசு தான் மக வயிற்றுல வளருதுன்னு சந்தோஷத்துல வரப்போற வாரிசுக்கு பணியாரம் கொண்டு வந்திருக்காரு இந்த பெரியவர். ம், அவரை சொல்லி ஒரு குத்தம் இல்லை, அவர் நிலைமை அப்படி. எல்லாம் எனக்கு வந்து பிறந்தானே என் பையன், அவனை சொல்லணும். நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு கட்டுறான்னு சொன்னா போயும் போயும் இவளுக்கு அழகா இருக்கா, குணமா இருக்கா, நல்ல பொண்ணுன்னு சொல்லி கட்டினா இவளை தான் கட்டுவேன்னு சொல்லி ஒரே பிடிவாதமா கட்டினான். சீர் பத்தியா பிச்சைக்கார லெவல்ல வந்திருக்கு. இதுவே என் தம்பி பொண்ணா கட்டியிருந்தா இந்நேரத்துக்கு இந்த ஊர்ல யாரும் செய்ய முடியாத சீர் சனத்தை செஞ்சிருப்பான் என் தம்பி என்று அந்த சம்மந்தி அம்மா புலம்பி தள்ளினாங்க. பெரியவருக்கோ முள் மீது நிற்பதை போல ஒரு உணர்வு. கை கால் நடுங்க, உதடு துடிக்க, பதில் பேச முடியாம நின்று கொண்டிருந்தார். சரி சரி, ஏன் இங்கே நிக்கிறீங்க, உள்ள வாங்க, உள்ள வந்து நல்லா வயிறார சாப்பிட்டு போங்க. சம்மந்தி அம்மாவின் பேச்சில் இருந்த நக்கல் அந்த பெரியவர் மனதை ரணகலமாக்கியது. இல்லம்மா, ஊர்ல ஒரு முக்கியமான வேலை இருக்குமா, நான் கிளம்புறேன். ராசாத்தி தங்கமான பொண்ணுமா, காசு பணத்துல குறைவு இருந்தாலும் குணத்திலையும் பாசத்திலையும் அவகிட்ட எந்த குறையும் கிடையாது. தயவு செஞ்சு என் பிள்ளைய நல்லா பாத்துக்கோங்கம்மா, நான் இன்னொரு நாள் வந்து அவளை பார்த்துட்டு போறேன் என்றவர் மீண்டும் ஒரு முறை கையெடுத்து கும்பிட்டு விட்டு திரும்பினார். அந்த பெரியவரை பாவமாக பார்த்து கொண்டிருந்த மல்லிகாவிடம், இங்கு நடந்ததை என் மகளிடம் சொல்லிடாதம்மா, அவளால் தாங்க முடியாது என்று கண்களாலேயே கெஞ்சியவரை கண்டு அந்த மல்லிகாவும் கண்ணீர் சிந்தினாள். தன்னால் செய்ய முடிந்த சீரை தன் மனம் நிறைந்து செய்த பின்னும் அந்த இடத்தில் தான் பேர் கெட்டு போகும் பொழுது மனம் முழுவதும் வலிக்குமே ஒரு வலி, சம்பட்டையால் அடித்தது போல் அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த முதியவர் தட்டு தடுமாறி தெருவில் நடக்க ஆரம்பித்தார். இந்த செய்தியை ஒரு தோழி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது சொல்லி அவங்க இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. இந்த நிகழ்வு உண்மையா நடந்துச்சா இல்லையான்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனா இது போன்ற நிகழ்வுகள் நிறைய இடத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா பெரிய இடத்துல பெண்ணை கட்டி கொடுத்துட்டு அந்த வீட்டுக்கு விருந்துக்கு போற அந்த அப்பா அம்மா படுற அவமானங்கள் நிறைய இருக்குங்க. பெரிய இடத்துல பொண்ணை கட்டி கொடுத்துட்டு சாப்பிட வந்திருக்கீங்களான்னு சொல்லி நம்ம காது படவே நிறைய கேட்டிருப்போம். இந்த செய்தியில வர மாதிரி அந்த ஏழை வீட்டு பெண்ணை ஒரு பணக்கார வீட்டுல இருந்து ஏன் போய் பெண் எடுக்கணும்? ஏன்னா அந்த பையனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, நமக்கு காசு பணம் முக்கியம் இல்ல, நமக்கு வாய்க்கிற பொண்டாட்டி கண்டிப்பா நம்மளை கடைசி வரைக்கும் நல்லா பாத்துக்கணும், அன்பா பாசமா இருக்கணும்னு சொல்லி அந்த பாசமும் அன்பும் அந்த பெண்ணுகிட்ட நிறைஞ்சிருக்கிறதால அந்த பெண்ணு எனக்கு போதும்னு சொல்லி அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிருக்காரு.
இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது socialunmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.